MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்திற்கு 10 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தது ஒரு தீய முன்னுதாரணம், தவறான முன்னுதாரணம். இளைஞர்களை நீங்கள் நல்வழிப்படுத்த வேண்டும். நீங்க சாராய கடையை திறந்து, அதாவது டாஸ்மாக் கடையை திறந்து அதன் மூலமாக இளைஞர்களை குடிக்க வச்சீங்க. 100 நாள் வேலை திட்டத்தை தொடங்கி அதுல மக்களை சோம்பேறி ஆக்குறீங்க. 100 நாள் வேலை திட்டத்தில் வரக்கூடிய பணத்தை வைத்து இந்த மக்கள் குடிக்க அடிமை ஆயிட்டாங்க. அதுல பாதி பணத்தை கொண்டு போய் டாஸ்மாக்ல கொடுக்குறாங்க. அதுலயும் மலிவா கிடைக்குதா என்று பார்க்கும் மக்கள் தான் இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தை அருந்தி மரணம் அடைஞ்சிருக்காங்க. கள்ளச்சாராய மரணத்திற்கு 10 லட்சம் என்பது ஒரு தீய முன் உதாரணம் என்று நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்லியிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த கருத்து அண்ணன் சீமானுடைய கருத்து தான். ஆனா இதை சொன்னது அண்ணன் சீமான் இல்ல, சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மூத்த நீதிபதி நீதியரசர் மரியாதைக்குரிய சுரேஷ்குமார் அவர்கள் நேற்று மதுரையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது அவர் இந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. முன்னொரு காலத்துல சுதந்திர போராட்டம் நடக்கும் பொழுது வடக்கே சுதந்திர போராட்டம் தொடங்குவதற்கு முன்பாகவே நம்முடைய புலித்தேவன், மருதுபாண்டியர், வேலுநாச்சியார், கட்டபொம்மன் போன்றவர்களாம் போராடி மிகப்பெரிய முன்னுதாரணமாக இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு கள்ளச்சாராய சாவுகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் சீரழிந்து போயிட்டாங்க. கள்ளச்சாராய மரணத்துக்கு 10 லட்சம் என்பது தவறான முன்னுதாரணம் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்று யாரை சொல்லியிருக்காருன்னா சாராய வியாபாரி ஸ்டாலின் அவர்களை. அது என்னப்பா சாராய வியாபாரி ஸ்டாலின்? அவர் தான் கள்ளக்குறிச்சியில் போய் வித்தாரா? அவர் தான் பாக்கெட்டு போட்டாரா? அவர் தான் கண்ணுக்குட்டிக்கு சப்ளை பண்ணாரா? அவர் தான் கருணாபுரத்து மக்களை குடிக்க வச்சாரா? சத்தியமா இல்லை. ஆனா அந்த கருணாபுரத்துல கண்ணுக்குட்டி பாக்கெட் சாராயம் வித்ததற்கும் இந்த டாஸ்மாக் மூலியமாக gin, wine, rum, brandy, whisky என்று விற்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா என்றால், அவர் விற்கிறது கள்ளச்சாராயம் அரசின் பார்வையில். இது நல்ல சாராயமா? இதுவும் சாராயம், அதுவும் சாராயம், இதுவும் ஸ்பிரிட்டு, அதுவும் ஸ்பிரிட்டு. அதுவாது இயற்கை முறையில் கொஞ்சம் பழங்களை போட்டு, கொஞ்சம் பூவம்பழம், கதளி பழம், ரஸ்தாளி பழம், அன்னாசி பழம், பலாப்பழம், ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், பட்டை, நாட்டு கோழி, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டு அதுலேருந்து வரக்கூடியது. இது முழுக்க முழுக்க செயற்கை முறையில் உருவாக்கப்படுகிற இது. அது வந்து அதான் ஒருத்தர் மீம்ஸ் போட்டுதான், டேய் அரசாங்கம் வந்து விற்கிற சரக்குல ஒரே பூச்சி மருந்தா இருந்தாண்டா உன்ட்ட ஆர்கானிக் முறையில் கிடைக்குன்னு குடிக்க வந்தேன், இதுலேயும் கள்ளச்சாராயமாடா, இதுலேயும் நஞ்சாடா அப்படின்னு ஒரு மீம் போட்டிருந்தான். அப்போ அது சாராயம், அதில் வந்து அந்த பழங்களை எல்லாம் ஊற வச்சு அதை கொதிக்க வச்சு அது ஸ்பிரிட் அந்த போக தண்ணி வெளியே வந்து அது அப்படி வடியுது. அதை பாக்கெட்டு பிடிச்சி அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து விற்கிறான். அதில் கூடுதல் போதைக்காக இவன் வேற எதையோ கலந்துக்கிறான், அதில் மாட்டிக்கிட்டான், பிரச்சனை ஆயிடுச்சு, உள்ளே போயிட்டான். இது அதுவும் ஸ்பிரிட்டு, இதுவும் ஸ்பிரிட்டு, அதுவும் சாராயம், இதுவும் சாராயம். இப்ப சாராய வியாபாரி ஸ்டாலின் சொன்ன உடனே திமுக கட்சிக்காரங்கெல்லாம் saattai duraimurugan கைது செய்யணும், தமிழ்நாடு முதலமைச்சரை, கண்ணியமிகு முதலமைச்சரை, தமிழ்நாடு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவரை, 40 தொகுதியிலே நமக்கு வெற்றி கொடுத்த நம்முடைய தலைவரை சாராய வியாபாரி என்று saattai duraimurugan எப்படி சொல்லலாம்? டாஸ்மாக் யாருடைய கட்டுப்பாட்டு இருக்கு? தமிழ்நாடு மாநில வாணிப கழகம். தமிழ்நாடு மாநில வாணிப கழகம் யாருடைய கட்டுப்பாடு இருக்கு? தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடைய கட்டுப்பாடு இருக்குது. நான் சாராய வியாபாரி ஸ்டாலின் சொல்றதுக்கு உங்க கோபம் வருது. டாஸ்மாக நடத்துற வரை நான் சாராய வியாபாரி ஸ்டாலின் தான் சொல்ல முடியும். டாஸ்மாக அவர் தானே நடத்துறாரு. 45,000 கோடி இலக்கு வைத்து, டார்கெட் வைத்து சாராயத்தை விற்கிற ஒரு அரசை, அந்த அரசை நடத்துகிற முதலமைச்சரை வேற எப்படி சொல்ல? சாராய கடப்புறம் மூடுங்க, டாஸ்மாக இழுத்து மூடுங்க. டாஸ்மாக இழுத்து மூடிய ஸ்டாலின், மதுவை ஒழித்த ஸ்டாலின், மது ஒழிப்பு நாயகன் ஸ்டாலின் அப்படின்னு நானே பிரச்சாரம் பண்றேன். 100 நாள் வேலை திட்டம் இளைஞர்களை, பெண்களை, விவசாயிகளை சோம்பேறியாக மாற்றுகிறது. அந்த 100 நாள் வேலை திட்டத்தால் இங்க விவசாயத்துக்கு ஆள் கிடைக்கல. 100 நாள் வேலை திட்டம் என்பது முழுக்க முழுக்க ஒழிக்கப்பட வேண்டியது என்று அண்ணன் சீமான் சொன்னபோது, சீமான் வளர்ச்சிக்கு எதிரானவர், விவசாயிகளுக்கு எதிரானவர், ஏழை எளிய மக்களுக்கு இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் ஒரு 280 ரூபா கூலி கிடைக்குது, அந்த கூலி கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக சீமான் இந்த மாதிரி பேசுறாருன்னு சொல்லி அண்ணன் சீமான் மீது எங்கேயோ போற மாரியாத்தா ஏன் மேல வந்து ஏறாத்தாங்கிற மாதிரி அண்ணன் சீமான் மேல ஏறிக்கொண்டு வந்த இந்த ஹைனாஸ் கூட்டம் இப்போ மரியாதைக்குரிய சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி சுரேஷ்குமார் சொல்லியிருக்காரு, என்ன பண்ண போறீங்க? நீதிபதி ஏற்று பேசுறியா? உனக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, துணிச்சல் இருந்தா, நீ பெரியாருடைய தடி பிடிச்சு வளர்ந்திருந்தா, கலைஞருடைய நூல் பிடிச்சு வளர்ந்திருந்தா நீதிபதி ஏற்று பேசு. எப்படி நீதிபதி சொல்வீங்க நீங்க? 100 நாள் வேலை திட்டம் வந்து இளைஞர்களை சோம்பேறியாக்குறது, அதுவும் 100 நாள் வேலை திட்டத்தில் வரக்கூடிய பணத்தை வைத்து அவன் டாஸ்மாக்ல கொண்டு கொடுக்குறான், டாஸ்மாக்ல கிடைக்கணும்னா கள்ளச்சாராயம் குடிக்கிறான், அப்புறம் 100 நாள் வேலை திட்டம் நாங்கள் சேர்த்து நாங்களே கள்ளச்சாராயம் வித்து அவங்களை குடிக்க வைக்கிறோமா அப்படின்னு நீதிபதி பார்த்து கேட்க முடியுமா? உன்னால? சாராய வியாபாரி ஸ்டாலின் சொன்னா கோவம் வருதுல. இந்தியாவிலேயே மதுக்கடைகளை வைத்து அதிகமாக லாபம் பெறக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அப்ப சாராய வியாபாரியா இல்லையா? 48,000 கோடி இந்த ஆண்டு வருமானம். 2003ஆம் ஆண்டு இந்த டாஸ்மாக் தனியாரிலிருந்து அரசுக்கு வரும் பொழுது அவருடைய வருமானம் 2860 கோடி. 2860 கோடி 22 ஆண்டுகள்ல 48,000 கோடியாக மாறி இருக்கிறது. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் 50,000 கோடி டார்கெட் வச்சாரு. ஒரு பொங்கலுக்கு 450 கோடி குடிக்கிறான், தீபாவளிக்கு 450 கோடி குடிக்கிறான், ஒவ்வொரு சுப நிகழ்ச்சிகளுக்கும் 300 கோடி 400 கோடி குடிக்கிறான். மக்களை குடிக்க வச்சு குடிக்க வச்சு 38,50,000 இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் இருப்பதாக ஒரு ஆய்வு சொல்கிறது. 2 லட்சம் விதவைகள் இருந்த போதே தமிழ்நாடு விதவைகள் மாநிலமாக மாறிடுச்சு, இந்த அரசாங்கம் குடிக்க வச்சு தமிழ்நாடுகளை கொன்றுச்சு என்று பேசிய மரியாதைக்குரிய திமுகவை சார்ந்த தூத்துக்குடி எம்பி அக்கா கனிமொழி அவர்கள் இப்ப 38,50,000 இளம் விதவைகள் கைம்பெண்கள் இருக்காங்களே, என்ன பண்ண போறீங்க? இந்தியாவிலே அதிக விதவைகள், அந்த 38,50,000 விதவைகள்ல 38% இந்த சாராயத்தால், இந்த டாஸ்மாக் மதுவால் உயிரிழந்த கணவரையுடைய பெண்கள். அப்ப டாஸ்மாக் மூலமா கிட்டத்தட்ட 38%னா கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து 12 லட்சம் பேர் இந்த 5ல இருந்து 10 ஆண்டுகளுக்குள்ள மொத்தமா திமுக அதிமுகவுடைய இந்த ஆட்சி காலத்துல இறந்திருக்கான் 12 லட்சம் பேர். ஒரு ஜெனோசைடு. ஈழத்தில் நடந்தது வெறும் 1,80,000 மக்கள், இங்கே நடந்திருப்பது 12 லட்சம் பேரா, 12 லட்சம் பேர். இதை வித்தவன நான் என்ன சொல்றது? சாராய வியாபாரின்னு சொல்லாம
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள், ஏன்னா இங்கே குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
சமூக நீதி மாடல், இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டான மாடல், இந்தியாவிலே அதிகமான கல்வித்தரத்தை கொண்டிருக்கிற மாடல், இந்தியாவிலே அதிகமான மருத்துவ கல்லூரிகளை வைத்திருக்கிற மாடல், இந்தியாவிலே வந்து அதிக பள்ளிக்கூடங்களை வைத்திருக்கிற மாடல், பள்ளிக்கூடங்களை ஸ்மார்ட் கிளாஸ் வைத்திருக்கிற மாடல், இந்தியாவிலேயே வந்து சாலை வசதிகளையும் இந்தியாவிலே வந்து குடிநீர் வசதிகளையும் கொண்டிருக்கிற மாடல் திராவிட மாடல் என்று பெருமையோடு பேசுறீங்க. பேருக்கு பின்னால சாதியை துறக்க வைத்தது எங்கள் தாத்தாக்கள் தான், எங்கள் ஐயாக்கள் தான், எங்களுடைய பெரியார் அண்ணா தான் என்று பேசுறீங்க. அந்த பெரியாரு காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய இந்திய அளவில் வந்து கள்ளுக்கடைக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுக்கும் பொழுது தன் தோப்பில் இருந்த ஆயிரக்கணக்கான தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தினார். அப்புறம் அவரே திருப்பி வந்து தென்னை மரங்களுக்கு மதுவிலக்குக்கு ஆதரவாக நின்னாரு. மதுவிலக்கு என்பது அது தூய்மைவாதமாக போயிடும் அப்படிலாம் பேசுறார். எப்பவுமே பெரியார் வந்து முரண்பாடுகள் மூட்டை தான். முதல்ல இந்திய எதிர்ப்பார், அப்புறம் இந்திய வேணும்பாரு, அப்புறம் தமிழ் மொழியை பாராட்டி பேசுவார், திருப்பி தமிழ் மொழியை எதிர்ப்பார், திருப்பி திருக்குறளை பாராட்டுவார், திருக்குறளை திட்டுவார். அவர் முரண்பாடுகள் மூட்டை தான். ஆனாலும் பெரியார் வந்து தன்னுடைய தோட்டத்தில் இருந்த தென்னை மரங்களை வெட்டினார். பெரியாருடைய வாரிசுன்னு சொல்றீங்களே, அண்ணாவோட வாரிசுன்னு சொல்றீங்களே, அந்த பெரியாருடைய வாரிசா இருந்தா அவர் கல்லுக்காக தென்னை மரங்களை வெட்டினார் என்றால் அவர் மதுவுக்கு எதிரானவர் தானே. அந்த மதுவுக்கு எதிரான கொள்கை கொண்ட இந்த பெரியாரிய வழிவந்த நீங்கள் கூட்டம் மதுவிலக்கு கொள்கையில ஏன் நீங்கள் உறுதியாக நிக்கல? 2015ஆம் ஆண்டு கலைஞர் கருணாநிதி சொல்றாரு, நான் ஆட்சிக்கு வந்தால் பூர்ண மதுவிலக்கை சாத்தியப்படுத்துவேன்னு. ஏன் சாத்தியப்படுத்தல? இதே கருணாநிதி அவர்கள் சொன்னதை அப்படியே மேற்கோள் காட்டி அக்கா கனிமொழி அவர்கள், ஐயா கலைஞர் அவர்களே சொல்லிட்டாங்க, எங்க அப்பாவே சொல்லிட்டாங்க, மை டேடியே சொல்லிட்டாங்க, அதனால வந்து நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம், எங்கள் ஆட்சியில் எங்கள் கட்சிக்காரர்கள் வைத்திருக்கிற மதுபான ஆலைகளையும் இழுத்து மூடுவோம் என்று கனிமொழி சொன்னாங்க. அப்படியே அதை மேற்கோள் காட்டி 2018ஆம் ஆண்டு மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், திமுகவுடைய தலைவர் என்று 3 போஸ்டிங்க முழுசா வச்சுக்கிற மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுபான ஆடைகளை இழுத்து மூடுவோம், மதுக்கடைகளை மூடுவோம். நாங்க நீங்க மதுக்கடையில மூடுற அப்புறம் மூடுங்க, மதுபான ஆலைகளை மூடலாமே உங்க கட்சிக்காரங்க வச்சுக்கத அப்படின்னு சொல்லி சீமான் கேட்கிறாரு அப்படின்னு கேட்டதுக்கு புரிதல் இல்லாம பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சென்ஸே இல்லை. மதுக்கடைகளை மூடிட்டாலே மதுபான ஆலைகள் ஆட்டோமேட்டிக்காக மூடப்படும், நீங்க புகைப்பிடிக்கிறது நிப்பாட்டாலே அங்க வந்து மேனுஃபேக்சரிங் ஸ்டாப் பண்ணிடுவான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஐயா ஸ்டாலின் பேசினார். அப்போ மது விலக்கு என்பது அவங்களுடைய கொள்கை.
தமிழக அரசு உடனடியாக தன்னுடைய கவனத்தை இதில் செலுத்தணும்.
உடனடியாக மதுவிலக்கு அமல்படுத்துகிற அந்த முயற்சியில் உடனடியாக ஈடுபட வேண்டும் என்பதை கோரிக்கை வலியுறுத்தி தான் இன்றைக்கு கலைஞர் அவர்கள் தன்னுடைய அறிக்கையிலே தெளிவாக வெளியிட்டிருக்கிறார்கள்.
சீமான் ஒரு விமர்சனம் வந்து திமுக மீது வச்சிருக்காரு. அதாவது பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்படும் சொல்லி திமுக அறிவிச்சது வந்து வரவேற்கத்தக்கது. ஆனால் அதிகமான திமுகவினர் தான் மது உற்பத்தி ஆலைகள் வச்சிருக்காங்க, முதல்ல அதை மூட சொல்லுங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. அதுக்கு உங்க
சீமான் மட்டும் இல்லை, ஒன்று தெரிஞ்சுக்கணும், மதுவிலக்கு வந்துட்டால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே மூடப்படும். மதுவிலக்கு கடை மட்டும் இல்லை, ஆலைகளும் மூடப்படும். இந்த காமன் சென்ஸுக்கு வந்து அவங்களை தெரிஞ்சுக்கிட்டா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
இதை எல்லாவற்றையும் தாண்டி 2021 சட்டமன்ற தேர்தலுடைய திமுகவுடைய தேர்தல் அறிக்கை www.dmk.in அப்படிங்கிற இணைய பக்கத்தில் இருக்கிறது. பக்கம் 360, தேர்தல் அறிக்கை 360. பொய் சொல்ல முடியாது, நம்ம பொய் சொன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அந்த 360 மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் கொடுத்த தேர்தல் அறிக்கை, அந்த தேர்தல் அறிக்கை பார்த்து பார்த்து உருவாக்கப்பட்ட தேர்தல் அறிக்கை. TR Balu, R Raja, Jagath Ratchagan, Kanimozhi இவங்கெல்லாம் பார்த்து பார்த்து உருவாக்கின தேர்தல் அறிக்கை. அந்த தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, 360 மதுவுக்கு அடிமையானவர்கள் மது பழக்கத்திலிருந்து விடுபடவும் படிப்படியாக மதுவிலக்கை மேற்கொள்ளவும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கீழ் மாவட்டங்கள் தோறும் மறுவாழ்வு மையங்கள், அதாவது டி அடிக்ஷன் சென்டர் அமைக்கப்பட்டு மது பழக்கத்திற்கு ஆளானவர்களுக்கு உரிய மனநல சிகிச்சை பயிற்சி அளிக்கப்படும். எத்தனை டி அடிக்ஷன் சென்டர் நீங்க உருவாக்கியிருக்கீங்க? மது விலக்கை கொண்டு வருவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும், எடுக்கப்படும் என்று தேர்தல் அறிக்கையில் சொன்னீங்களே. எப்பா ஜூம் பண்ணி, எப்பா எடிட்டர் நல்லா ஜூம் பண்ணி காட்டுப்பா, பொய் சொன்னு சொல்லுவாங்க, ஜூம் பண்ணி காட்டு. நம்ம ஒன்று டைப் பண்ணி இடையில சொருவலை எடிட் பண்ணி இது திமுக தேர்தல் அறிக்கை ஜூம் பண்ணி நல்லா முகரக்கட்டைக்கு முன்னாடி காட்டு. மேற்கொள்ளப்படும் சொன்னீங்களே, ஏன் மேற்கொள்ளல? அதான் கேள்வி. அப்போ 3.5 ஆண்டு கால ஆட்சி முடிஞ்சிருச்சு, இன்னும் 1.5 வருஷம் ஆட்சி தான் இருக்கு. அந்த 1.5 வருஷ 3.5 வருஷ ஆட்சியில நாங்கள் சொன்ன வாக்குறுதிகள்ல 100 விழுக்காடு நிறைவேற்றி விட்டோம்னு சொன்னீங்க. அப்புறம் 95 விழுக்காடுன்னு சொன்னீங்க, அப்புறம் 90 விழுக்காடுன்னு சொன்னீங்க. இது 360 தான். இந்த 360 அந்த 90ல வருதா? அந்த 95ல வருதா? அந்த 80லயாவது வருதா? ஐயா, மதுவிலக்கை அமுல்படுத்துவதற்கு நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? நடவடிக்கை என்ன தெரியுமா? 500 கடைகளை குறைப்பதா சொல்லிட்டு 11 to 11 பார்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்லயும் நீங்க புதிய புதிய பார்களை திறந்திருக்கீங்க. அதாவது 12 to 10 இருந்ததை 11 to 11 பாராக மாற்றி பல இடங்களில் புதிய பார்கள் திறக்கப்பட்டிருக்குது. வச்சிருக்க அத்தனை பேரும் திமுகவை சார்ந்த கட்சிக்காரன். இப்ப கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்துக்கு மட்டும் நம்ம பேசல, இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்திற்கு காரணமே டாஸ்மாக் தான். இதுல ஒரு சில முட்டு பாய்ஸ் உள்ள இறங்கியிருக்காங்க. யாரு? கமலஹாசன், கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், இந்த முட்டு பாய்ஸ்லாம் உள்ள இறங்கியிருக்கு. இறங்கி என்ன செய்யுதுன்னா, கமலஹாசன் போயிட்டு நாம் குடிக்கக்கூடாது என்று நாம் சொல்ல முடியாது, ஆனால் குறைவாக குடிங்கள் என்று நம்மால் சொல்ல முடியும். நீங்கள் டாஸ்மாக் பக்கத்திலே ஒரு பெரிய பதாகையை வைத்து அதில் நாம் குறைவாக குடிங்கள் என்று எழுதி போடலாம். எப்படி? டாஸ்மாக் பக்கத்தில் நீங்கள் மதுக்கடைக்கு போகிறவங்க கோட்ரு குடித்தவங்க கட்டிங் குடிங்க, ஆஃப் அடித்தவங்க கோட்ரு அடிங்க, ஃபுல் அடிக்கிறவங்க ஆஃப் அடிங்க அப்படின்னு எழுதி போட்டால் அதை படிச்சுட்டு அப்படியே உள்ளே போய் அவர் கமல் சொல்லிட்டாருப்பா, குறைவாக குடிக்க சொல்லியிருக்காரு, அதனால் குறைவாக குடிப்போம் அப்படின்னு அவங்க வந்து குடிக்காமல் போயிடுவாங்களாம். இது வந்து ஒவ்வொரு டாஸ்மாக் வாசல்லையும் ஒரு போர்டு வைக்கணுமா? அந்த போர்டு வச்சு அந்த போர்டில் பல லட்ச ரூபாய் ஆட்டையை போடுறதுக்கா இந்த போர்டு வச்சோம்னு சொல்லி எதுக்கு அந்த போர்டு? ஏன் பேசாமல் நீங்கள் ஒவ்வொரு டாஸ்மாக்கும் ஒரு 5-6 கட்சிக்காரன் நினச்சி நீ எவ்வளோ எவ்வளோ குடிப்பேன் ஒரு நாளைக்கு, படிப்பேன், இனிமேல் கோட்டர் தான் அடிக்கணும் அப்படின்னு அளவு பார்த்து அளவு பார்த்து ஊற்றுங்களேன். குடிக்கிறவன்ட்ட போயிட்டு அளவாக குடிங்க அப்படின்னு எழுதி போட்டால் அவன் கண் ஒரு லைட்டாக ஒரு கட்டிங்க போட்டு குடிக்கும் போது அழகாக குடிக்கணுமா? நான் அழகாக குடிக்கிறேன், அளவாக குடிங்கிறதே அவன் கண்ணுக்கு அழகாக குடின்னு தான் தெரியும். ஒரு நீதிபதி சொல்றாரு, இந்த டாஸ்மாக் உருவான பிறகு கள்ளச்சாராயத்தினுடைய மரணங்கள் குறைந்திருக்கிறது, ஏற்றுக்கொள்றோம். ஆனா அந்த போதையினால் மதுவினால் ஏற்படக்கூடிய விபத்துகள் அதிகமாயிருக்கு. கள்ளச்சாராயத்தால் ஏற்பட்ட சாவு குறைஞ்சி விபத்து அதிகமாயிருச்சு. அப்ப எப்படியோ சாவு எண்ணிக்கை கூடிருச்சு, டெத்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஒரு நாள்ல சாகிறவன், 10 நாள்ல சாகிறவன், 100 நாள்ல சாகிறவன் 5 வருஷத்துல சாவறான், 10 வருஷத்துல சாவறான். இந்த டாஸ்மாக் வந்த பிறகுதான் தமிழ்நாடு முழுக்க மது குடிப்பவருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. அப்ப எண்ணிக்கை அதிகமாக்கிய வரை சாராய வியாபாரி என்று சொல்வதில் என்ன தப்பு இருக்கு? இந்த டாஸ்மாக் திறந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் குற்றங்கள் அதிகமாக இருக்கிறது, வழிபறி அதிகமாக இருக்கிறது, திருட்டு அதிகமாக இருக்கிறது, பாலியல் தொல்லை அதிகமாக இருக்கிறது. டாஸ்மாக்கை சுத்தி இருக்கிற இடங்களை படுத்துக்கிட்டு சமூக விரோத செயல்களில் ஈடுபடுற அந்த செயல்கள், சட்ட விரோதங்கள், லாண்ட் ஆர்டர் எல்லாமே அதிகரித்திருக்கிறது. அப்படி என்றால் அதை செய்பவர்களை சாராய வியாபாரி என்று சொல்வதில் என்ன தப்பு இருக்கு? பிராண்டி சாராயம் தானே, ஒயின் சாராயம் தானே, ரம்மு சாராயம் தானே, பிஸ்கட் சாராயம் தானே, ஓட்கா சாராயம் தானே, அது சாராயம் தானே, ஸ்பிரிட் தானே. அதை டாஸ்மாக் மூலமாக தமிழ்நாடு வாணிப கழகத்தின் மூலமாக விற்கக்கூடிய நபரை சாராய வியாபாரின்னு சொல்லாம வேற என்ன சொல்றது?
ஆட்சியாளர்கள் ஆட்சி நடத்துவதற்கு பதிலாக சாராய வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள், மது வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு முதலமைச்சர் என்று சொல்வதற்கு பதிலாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு சாராய வியாபாரி என்று சொல்லலாம். தமிழ்நாடு முழுவதும் சாராய கடைகளை திறந்து வைத்துவிட்டு சாராய வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்.
சாராயம் வித்த காசை வச்சு ஆட்சி நடத்தணும்னா நான் துண்டை உதறி தோளில் போட்டுக் கொண்டு செல்வேன் சொன்னது யாரு? இதே மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏற்றிருக்கிற அறிஞர் அண்ணாதுரை.
சாராயம் வித்த காசு எனக்கு வேண்டாம், சாராயத்திற்காக மதுவிற்காக மது எதிர்ப்புக்காக இந்தியா முழுக்க நான் வந்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்த தயார் என்று தன் சாகும் வரை மது விலக்கு கொள்கையில், மது ஒழிப்பு கொள்கையில், சாராயத்துக்கு எதிரான கொள்கையில் உறுதியாக நின்றவர் அறிஞர் அண்ணாதுரை. உண்மையிலே அவர் ஒருத்தர் தான் திராவிட கழகத்துல, திகாவில், இந்த திமுகவில் திராவிட தத்துவங்களை ஏற்றுக்கொண்ட தலைவர்களை கடைசி வரைக்கும் மது ஒழிப்புக்கு எதிராக நின்ற ஒரே தலைவர், உண்மையிலே ஒரு நேர்மையான தலைவர் அறிஞர் அண்ணாதுரை அவர்கள். அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு, பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு, அவரும் ஒரு பாதி மதுவிலக்கு கொள்கையை ஏற்றுக்கொண்டவர். அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு நீங்கள் ஏன் வந்து இந்த மதுவிலக்கு கொள்கையை கடைபிடிக்க கூடாது? நீங்க 21 மரணங்கள் மரக்காணத்துல, இப்ப இதுவரைக்கும் 58 மரணங்கள் கள்ளக்குறிச்சியில, இன்னும் தமிழ்நாடு முழுக்க பல மரணங்கள் அங்கங்க டாஸ்மாக் மூலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை சரி செய்து உடனடியாக மதுவிலக்கை சாத்தியப்படுத்தியிருந்தால் சத்தியமாக ஐயா ஸ்டாலின் அவர்களை போற்றி கொண்டாடிருக்கலாம், கொண்டாடி தீர்த்துக்கலாம். மதுவிலக்கு நாயகன் என்று அவருக்கு ஒரு பட்டப்பெயரை கொடுத்து அவருக்கு ஒரு பெரிய ராயல் சல்யூட்டை போட்டிருக்கலாம். செஞ்சீங்களா? யாருடைய பேச்சையை கேட்டுக்கொண்டு, அதிகாரியுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு, உங்கள் அமைச்சருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு, உங்க ஒன்றிய செயலாளர்கள், உங்க மாவட்ட செயலாளர்கள், உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை காப்பாற்றுவதற்காக இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட ஜெகதீச பாண்டியன் சொல்லியிருக்காரு. இந்த கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலையில விற்கக்கூடிய சாராயங்கள்ல ஒவ்வொரு மாதமும் கமிஷன் அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலருக்கும் போகுது. இது அவர் மட்டும் சொல்லல, அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் சொல்றாங்க. அண்ணாமலை சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, ராமதாசும் அன்புமணி இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. திமுக எம்எல்ஏக்கள் 2 பேர்னாலதான் இந்த கள்ளச்சாராயம் வந்து அங்கே நடைபெறுகின்ற இத்தனை தலைவர்கள் குற்றச்சாட்டுறாங்க. அவங்க இன்னைக்கு வந்து நாங்க மறுக்கிறோம், நாங்க அரசியல் விட்டே போயிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் அவங்களுக்கு லாபம் போகலன்னா எதற்காக அந்த கண்ணுக்குட்டி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக எம்பி மலையரசனுக்கு ஊர் முழுக்க பதாகை வைக்கணும்? அப்ப அங்கிருந்து காசு வந்திருக்குது. காவல் நிலையத்தில் கண்ணுக்குட்டி கைது செய்யப்பட்டா மேலிடத்துல இருந்து போன் போதான், சின்னத்துறை கைது செய்யப்பட்டா மேலிடத்துல இருந்து போன் போதான், அவங்களை காப்பாத்தணும். 70 வழக்கில் இருந்த சின்னத்துறையை ஊருக்குள் நடமாட விட்டது யாரு? 70 வழக்கில் இருந்த ஒருத்தரை ஏன் நீங்கள் சிறையில் பிடிச்சு போடல? ஏன் குண்ட சட்டத்தில் போடல? இன்னைக்கு குண்ட சட்டத்தில் போடுங்கன்னு சொல்ற ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்து எத்தனை சாராய வியாபாரிகளை குண்ட சட்டத்தில் போட்டிருக்கீங்க? நீங்க 10 லட்சம் கொடுத்தது எவ்வளவு பெரிய தீய தவறான முன் உதாரணம் என்பதை அண்ணன் சீமான் சொல்லியிருக்காரு, இப்ப நீதிபதி சுரேஷ்குமார் சொல்லியிருக்காரு, எல்லோரும் சொல்றாங்க. அதைத்தான் நாமும் சொல்றோம். இந்த 10 லட்சம் கொடுத்ததுனால ஒரு அம்மா 5 நாளைக்கு முன்னாடி, அது சம்பவம் நடைபெறதுக்கு 5 நாளைக்கு முன்னாடி ஒரு கணவர் இறந்து போயிட்டாராம் கள்ளக்குறிச்சி பக்கத்துல. என் கணவரும் வந்து இந்த சாராயத்தை குடிச்சா இறந்தாரு, அவர் வயிற்று வலின்னு சொன்னாரு, அவரும் கள்ளச்சாராயம் தான் குடிச்சுப்பாரு, அவர் பணத்தையும் தோண்டணும். எதுக்கு அந்த பணத்தை தோண்டுன்னு சொல்லி இப்போ பணத்தை தோண்டி அவருக்கு சாராயம் குடிச்சுக்கார இல்லைன்னு சொல்லி அரசாங்கம் பரிசோதனை பண்ணிட்டு இருக்கு. இது மாதிரி ஒரு அரசு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஒரு ஃபேக்டரியில் விபத்துங்க, ஒரு ஆலை வெடிச்சிருச்சுங்க, ஒரு பெரிய ரயில் ஆக்சிடென்ட்டுங்க, அதுல இந்த மக்கள் இறந்துட்டாங்க, அந்த பாடியை வந்து திருப்பி வந்து மறுபரிசோதனை பண்ணணும், மீண்டும் வந்து உடற்கூறாய்வு செய்யணும்னா நியாயம் இருக்கு. 4 நாளைக்கு முன்னாடி கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாருன்னு சொல்லி இந்த 10 லட்ச ரூபா பணம் கிடைக்கும் என்பதற்காக அந்த பாடி எடுக்க சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய தவறான முன்னுதாரணம். அன்னைக்கு நான் மருத்துவமனைக்கு போயிருக்கும்போது முதல் நாள் கள்ளச்சாராயம், அதை கண்ணு குட்டியில கள்ளச்சாராயம் குடிச்சு வந்த பல பேர் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரிப்பீட்டா வந்தவங்கெல்லாம் டாஸ்மாக்ல சரக்கு வாங்கி போட்டுட்டு நமக்கு மருத்துவமனைக்கு போனா 50,000 கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்தோட வந்து படுத்திருக்காங்க. இப்ப செக் பண்ணும்போது ஆள்கள் உள்ள இருக்கும். அப்ப ஆள்கள் டெஸ்ட் இருக்கும்போது ஆள்கள் காட்டும். அப்ப அவனும் குடிச்சிருக்கான்னு சொல்லி அந்த 50,000 வாங்குறதுக்காக பல பேர் வந்திருப்பதாக அந்த மருத்துவமனையில் இருந்த பல ஓட்டுநர்களே என்கிட்ட அந்த புகாரை சொன்னாங்க. இதை வெளியே சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். சரி, அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, அரசு 50,000 கொடுக்குது, ஒரு குவார்டரை போட்டு போய் படுத்துக்குவோம், சாராயம் குடிச்சேன்னு சொன்னா யாருக்கு தெரிய போகுது, கள்ளச்சாரம் தான் குடிச்சேன், கண்ணுக்குட்டி தாங்க வாங்கினேன், நானும் அங்கே தான் அந்த ஏரியா தான் சொல்லி கருணாபுரத்து மக்கள் மட்டும் வரல, கருணாபுரத்துலயாவது கருணாபுரத்து மக்கள் உண்மையிலேயே அந்த கள்ளச்சாரத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தியாகத்துருத்துல 2 படுத்துருக்கான், பக்கத்துல வந்து 2-3 ஊர் சொல்றாங்க, அந்த ஊர்ல இருந்து வந்து படுத்துருக்கான். ஏன் உங்க என்ன பிரச்சனைடா, வயிறு லைட்டா ஒரு உப்பசமா இருந்துச்சு, ஒரு பேன் பார்ட்டி எடுத்து வாங்கி போட்டோம்னா அது சரியாயிரும், அதுக்கு ஒரு ஜிண்டாக்கு வாங்கி போட்டால் சரியாயிரும், ஒரு ரான்டின் வாங்கி போட்டால் சரியாயிரும். அதுக்கு கள்ளச்சாராயம் குடிச்சோம் பயத்துல வந்து படுத்து கிடக்காங்க. ஒரு 10 பேர் இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்து வீட்டுக்கு போயிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ 50,000. எப்படிப்பட்ட அரசு பாருங்க. 50,000 கொடுக்குன்னா யார் தான் வாங்க மாட்டோம்பா, யார் தான் விரும்ப மாட்டா. ஒரு கட்டிங்கை போட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வயிறு வலிக்குதுங்க, நானும் கண்ணுக்குட்டி தான் வாங்கினேன், சரக்கு வாங்கினேன் அப்படின்னு சொன்னால் கவர்மெண்ட் என்ன தெரிய போகுது? இப்படிப்பட்ட ஒரு ஏமாளி கவர்மெண்ட் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இழிச்சவாய கவர்மெண்ட் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? எவன் செத்தாலும் பணம் கொடுத்தா உண்மையிலே பணம் கொடுக்க வேண்டியது எங்க? எங்க கல்குவாரியில சென்னையில அடைமதிப்பான்குளம் இடத்துல 5 பேர் இல்லீகலாக நடத்தப்பட்ட கல்குவாரியில விழுந்து செத்து போனான். அதுக்கு இந்த அரசாங்கம் 10 லட்சம் கொடுத்திருந்தா ஒரு தொழிலாளர்கள் இறந்து போயிட்டாங்க, 10 லட்சம் கொடுத்துச்சு இந்த அரசு அப்படின்னு பாராட்டுறான். விவசாயிகள் எத்தனை எத்தனை விவசாயிகள் வாழ வழியற்று நிற்கதியாக நின்று கடன் கட்ட முடியாம செத்து போறாங்க. அந்த விவசாயிகளுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்திருந்தா இந்த அரசாங்கத்தை பாராட்டலாம். மீன் பிடிக்க போன மீனவர்கள் சாவுறாங்க, அவங்களுக்கு 10 லட்சம் கொடுத்திருந்தா அந்த அரசை பாராட்டலாம். சென்னை வெள்ளத்துல திடீர்னு வீட்டுல தூங்கி கிடந்தவங்க சரியான விழிப்புணர்வு இல்லாம இறந்து போறாங்க, அவங்களுக்கு இந்த அரசு 10 லட்சம் கொடுத்து அந்த பிள்ளைகளுடைய கல்வி செலவை ஏத்துக்குச்சு அப்படின்னா அதை நம்ம பாராட்டலாம், அதை நம்ம வரவேற்கலாம். அரசு பேருந்து போயிட்டு இருக்கும்போது தவறுதலாக ஒரு கார் மோதி குடும்பமே அழிஞ்சு இறந்து போகுது, அதுக்கு இந்த அரசு 10 லட்சம் கொடுக்குதுன்னா அதை வரவேற்கலாம், அதை பாராட்டலாம். எல்லையில ராணுவ வீரர்கள் போராடி இறந்து போறாங்க, தமிழ்நாட்டை சார்ந்த வீரர்கள், அவங்களுக்கு இந்த அரசு 10 லட்சம் கொடுக்குதுன்னா அதை பாராட்டலாம், அதை வரவேற்கலாம். குவைத்துக்கு போன இடத்துல தமிழர்கள் அங்கே தீக்கிரை ஆகி போயிட்டாங்க ஒரு 5 பேர், அவங்க குடும்பத்துக்கு தமிழ்நாடு அரசு 10 லட்சம் கொடுக்குது, அவங்க பிள்ளைகளுடைய படிப்பு செலவை ஏற்றுக்குச்சு, அவங்களுக்கு ஒரு அரசு வேலை போட்டு கொடுக்குது அப்படின்னா அந்த வரவேற்கலாம், அதை பாராட்டலாம். கள்ளச்சாராயத்தில் செத்தவனுக்கும் அந்த கள்ளச்சாராயம் வித்தம் பாருங்க மரக்காணத்துல வித்தவனுக்கும் இந்த அரசாங்கம் 50,000 பணம் கொடுத்துச்சு. இப்படிப்பட்ட அரசாங்கத்தை பாராட்ட முடியுமா? இப்படிப்பட்ட நபரை நம்ம சாராய வியாபாரின்னு சொல்லாம வேற எப்படி சொல்றது? சரி, கமலஹாசன் சொல்றாருன்னா பரவாயில்லைங்க, உழைக்கும் மக்களுக்காக போராடக்கூடிய கம்யூனிஸ்டுகள் போயிட்டு மதுவிலக்கெல்லாம் கொண்டு வந்தா அது பக்கத்துல புதுச்சேரியில போய் கடைக்குள்ள போயிடுவான், மதுவிலக்கெல்லாம் சாத்தியம் கிடையாது. நீங்க இப்ப இங்க போறது எதுக்காக?
கள்ளக்குறிச்சிக்கு நீங்க போய் பார்க்கறது அங்க அரசுக்கு முட்டு கொடுக்கவும் மதுவிலக்கு கொண்டு வந்துடக்கூடாது, டாஸ்மாக இழுத்து மூடிடக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் போறீங்களா? டாஸ்மாக கொண்டு வந்தா அது உடனடியாக நிப்பாட்டினோம்னா கை கால் இதாயிரும், நிறைய பேர் செத்துருவாங்க. இப்போ மட்டும் சாகலையா? புதுச்சேரிக்கு எல்லாரும் படையெடுத்து போயிடுவாங்களா? இப்போ கன்னியாகுமரியில் ஒருத்தர் குடிக்கிறாரு, கடை இல்லை, என்ன பண்ணுவார்? நேராக அங்கிருந்து கிளம்பி புதுச்சேரி போயிடுவாரா? திருச்சியில் ஒருத்தர் குடிக்கிறாரு, எத்தனை தடவை புதுச்சேரி போவார்? வாரத்தில் ஒரு தடவை, மாசத்துல ஒரு தடவை, என்னைக்காவது குறையும்ல, குடிக்கிற அந்த இதாவது குறையும்ல. சரி, அங்கிருந்து இல்லீகலாக வந்துடும், எத்தனை முறை வந்துடும்? அதுக்குத்தானே அரசு இருக்கு, அதை தடுக்கத்தானே மதுவிலக்கு தடுப்பு பிரிவு இருக்கு, அதுக்கு தானே காவல்துறை இருக்கிறது. இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு இவ்வளவு பெரிய பெரிய நெட்வொர்க்கை வச்சுக்கிட்டு கள்ளச்சாராயம் மீண்டும் அதிகரிச்சிரும், மீண்டும் கள்ள கடத்தல் அதிகரிச்சுன்னு சொல்றீங்க. ஆனா டாஸ்மாக் வந்த பிறகுதான் போலியான மதுபானங்கள் அதிகரித்திருக்கிறது, கள்ள கடத்தல் அதிகரித்திருக்கிறது, போதைகள் அதிகரித்திருக்கிறது, விதவிதமான சரக்குகள் வேற வேற பிராண்ட்ல போலியாக சந்தைக்குள்ள ஒளிஞ்சுக்கிறது. அதையெல்லாம் உங்களால் கட்டுப்படுத்த முடிந்ததா? இல்லை. அப்போ உங்களுடைய கையாளாகத்தனம், ஆட்சியின் மீதான அரசு எந்திரத்துடைய படு தோல்வி இந்த டாஸ்மாக்கும் இந்த மது கொள்கையும். இந்த மது கொள்கையில் மாற்றம் கொண்டு வரப்படாத வரை, இந்த மதுவிலக்கு கடைபிடிக்காத வரை மரியாதைக்குரிய தமிழ்நாட்டு முதலமைச்சரை சாராய வியாபாரி ஸ்டாலின் என்றுதான் அழைப்போம். சாராய வியாபாரி ஸ்டாலின், சாராய வியாபாரி ஸ்டாலின், சாராய வியாபாரி ஸ்டாலின்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.